கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம் கேள்வியின் நாள். நீர் எந்த அதிகாரத்தினால் இவைகளை செய்கிறீர்? மார்க்கு 11:28. ஆண்டவரை பேச்சில் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே அவரை பகைத்தவர்களின் தீர்மானமாக காணப்பட்டது. ஆகவே இயேசுவிடம் அநேக கேள்விகளை கேட்கின்றனர். முதலாவது, இயேசு எந்த அதிகாரத்தினால் இதை செய்கிறார் என்று அதிகாரம் பற்றிய கேள்வியை யூத தலைவர்கள் இயேசுவிடம் கேட்கின்றனர். அவர் ஆம் என்று சொன்னாலும் குற்றப்படுத்துவர், இல்லை என்றாலும் குற்றப்படுத்துவர். அந்த அதிகாரத்தில் அவர் என்ன அதிகாரத்தினால் இந்த செயலை செய்கின்றார் என்று அவர்கள் கேள்வி கேட்டனர். இரண்டாவது பார்த்தோம் என்றால், இயேசுவுக்கு பரம விரோதிகளாக இருந்த பரிசேயரும் ஏரோதியரும் இணைந்து அவரிடம் கேள்வி கேட்கின்றனர். ராயருக்கு வரி கொடுப்பது நியாயமோ அல்லவோ என்று கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். மூன்றாவது, சதுசேயர்கள் ஆண்டவரிடம் கேள்வி கேட்கின்றனர். உயிர்த்தெழுதலில் வைராக்கியம் இல்லை என்று சாதிக்கிறவர்கள் சதுசேயர்கள். ஆனால் உயிர்த்தெழுதலில் 7 பேரை விவாகம் பண்ணின பெண்ணுக்கு உயிர்த்தெழுதலில் யார் கணவனாய் இருப்பான் என்று ஒரு வினோதமான கேள்வியை சதுசேயர்கள் இயேசுவிடம் கேட்கின்றனர். வேதத்தை அவர்கள் சரியாக புரியவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் வேதம் அறிந்த சிலர் கேள்வி கேட்கின்றனர். அதாவது, கட்டளைகளிலெல்லாம் பிரதான கட்டளை எது என்று ஆண்டவரிடம் அடுக்கடுக்காக சதுசேயர்கள், பரிசேயர்கள், யூத தலைவர்கள், இன்னுமாய் கடவுள் இல்லை என்று, உயிர்த்தெழுதல் இல்லை என்று வைராக்கியமாய் சொல்லுகின்ற சதுசேயர்கள், இன்னும் வேதம் அறிந்த வேத பண்டிதர்கள் எல்லாரும் ஆண்டவரிடம் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று மனதில் வைத்து அவர்களை பகைத்தவர்கள் அவரிடம் பல விதமான கேள்விகளை கேட்கின்றனர். ஆனால் வரியை குறித்து கேட்ட ஏரோதியரை பதில் அளித்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார் நமது ஆண்டவர். உயிர்த்தெழுதலை பற்றி பரியாசம் பண்ணின சதுசேயரை வாயடைத்து போக செல்லும்படி பதில் கொடுத்தார். பிரதான கற்பனை எது என்று கேட்ட நியாயசாஸ்திரிக்கு ஆச்சரியமான பதிலை அளித்தார் நமது ஆண்டவர். இதுவரை இவ்வாறு கேள்விகளை எழுப்பி அவரை குற்றப்படுத்தி வீண் பழி சுமத்த அன்றைய சமய தலைவர்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் ஆண்டவரிடம் பயனற்று போய்விட்டது. இப்பொழுது அவர்களை பார்த்து ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார். பரிசேயர் கூடியிருக்கையில் இயேசு அவர்களை நோக்கி, கிறிஸ்துவை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் யாருடைய குமாரன் என்று கேட்டார். அவர் தாவீதின் குமாரன் என்று பதில் அளித்ததை பார்க்கிறோம். சீஷர்களிடம் ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டது போல இந்த கேள்வியை கேட்கவில்லை. அவரோடு வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த மக்களுக்கு ஆண்டவரின் வார்த்தையை மறுத்தவர்களிடம், வீணாக பகைத்தவர்களிடம் ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மை பார்த்தும் அதே கேள்வியை கேட்கிறார். கிறிஸ்துவை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் கேட்கப்படுகிறது. தம்மிடம் கூடியிருந்த பரிசேயரை பார்த்து இந்த கேள்வியை கேட்ட ஆண்டவர், இன்று நாம் அவரது பரிசுத்த வாரத்தில் அவரது நிகழ்ச்சிகளை தியானித்து கொண்டிருக்கிற நாம், ஆண்டவர் நம்மிடம் இந்த கேள்வியை கேட்பாரானால் என்ன பதில் சொல்லுவோம்? ஆம், அவர் நம்முடைய போதகர், அவர் நமது ராஜா, அவர் நமது ஆண்டவர், அவர் நம்முடைய தேவன் என்று நாம் உறுதியோடு சொல்லுவோம். ஏனென்றால் நமது தேவன் சர்வ வல்லமை பொருந்திய தேவர், சர்வ ஞானம் பொருந்தியவர். அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரால் செய்ய கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அவர் அன்பும் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் உள்ள தேவன். நமது வாழ்க்கை பயணத்தில் நமக்கு முன்பாக சென்று அனுதினமும் வழி நடத்தி செல்கின்ற தேவன், நம்மோடு என்றென்றைக்கும் இருந்து நம்மை பராமரிக்கிற தேவன், நமது பாவங்களை மன்னிக்கிற தேவன், நமது ஜெபத்தை கேட்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனை நாம் ராஜாவாய் கொண்டிருக்கிறோம். நம்மை பார்த்து நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்கும்போது நாம் நமது தேவன், பிதா, ஆண்டவர், ராஜா என்று பலத்தோடு சொல்லுவோம். இந்த கேள்வியின் நாளில் ஆண்டவர் நம்மிடம் கேட்கும் கேள்விகளுக்கு நாம் தகுந்த பதிலை கொடுக்க ஆயத்தமாய் இருப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்மை எங்களுக்கு முன்பாக ஒரு நல்ல போதகராக நாங்கள் வைத்து உம்மை தொழுது கொள்ளும் கிருபைகளை தந்தருளும் அப்பா. இம்மட்டுமாய் நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி வந்தீங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீ எங்களது வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் எல்லாமாய் நீர் இருந்து வழி நடத்துகிறீர் ஏசப்பா. எங்களுக்கு நீர் நல்ல போதகராக இருக்கபடியினால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது நல்ல ஆலோசனைகளையும் உமது முன்மாதிரிகளையும் பின்பற்றி நாங்கள் அனுதினமும் உம்மை சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.